Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
jayam ravi மற்றும் keneeshaa அவர்களுடைய பிரச்சனைக்கு வந்து பலவிதமான கருத்துக்கள் வந்து ஃபுல்லா இணையதளங்கள் முழுக்க முழுக்க நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அந்த வகையில jayam ravi அவர்கள் இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற வகையில நேத்தைக்கு வந்து ஒரு அவர் தரப்புல இருந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தாரு. 5 பக்கத்துக்கு வந்து அவருடைய மனக்குமரல் எல்லாத்தையும் அதுல சொல்லியிருந்தாருன்னே சொல்லலாம். என்னை பத்தி என்ன தெரியும் அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து அவருடைய லைஃப்ல என்னென்ன கோ த்ரூ பண்ணியிருக்காருன்றதை எல்லாத்தையும் குறிப்பிட்டிருந்தாரு. அதை எப்படி நம்ம பாக்குறது, நீங்க அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இந்த jayam ravi ஆர்த்தியுடைய பிரச்சனையை வந்து அது நீண்ட காலமாக அப்படியே போயிட்டு இருக்கு. அது ஒரு முக்கியமான பிரச்சனையும் நாட்டுக்கு கிடையாது. இருந்தாலும் கூட அது பொது வெளிக்கு வந்துருச்சு. ரெண்டு பேருமே வந்து வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தால் யாரும் அதை விவாதிக்க போகிறது கிடையாது. மாற்றி மாற்றி அறிக்கைகள் கொடுக்க ஆரம்பித்ததுனால அதை பற்றி விவாதிக்க வேண்டிய இடத்திற்கும் வந்துருச்சு. இப்போ இவர் தரப்புலேருந்து பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். நான் வந்து அங்கே வந்து ஒரு அடிமையை போல இருந்தேன், என்னை வந்து முழுவதுமாக என்னுடைய பொருளாதார ரீதி எல்லாத்தையும் சுரண்டிட்டாங்க, நான் அவங்களுக்கு வந்து ஒரு தங்க முட்டையிடுற வாத்தா தான் என்னை பார்த்தாங்க, எனக்குன்னு சுதந்திரம் கிடையாது அப்படிங்கிற நிறையா குற்றச்சாட்டுகள் அங்கே வைக்கிறாரு. நாங்கள் நிம்மதி இல்லாமல் இருந்தேன், அங்கே அந்த வீட்டை விட்டு வெளியே வரும் போட்டு ட்ரெஸ்ஸோடு வந்தேன், என்னுடைய மொபைல் கிடையாது, என்னுடைய பர்ஸு கிடையாது, என்னுடைய கார் சாவி கிடையாது, எதுவுமே கிடையாது, வெறும் கைகாலோட போட்டு ட்ரெஸ்ஸோடு வீட்டை விட்டு வெளியில் வந்தேன். அந்த நேரத்தை எனக்கு அடைக்கலம் கொடுத்து எனக்கு ஆறுதல் படுத்தியது வந்து keneeshaa தான். அதனால் வந்து உங்களுக்கு என்ன தெரியும் பேசுகிறவங்களுக்குலாம் அப்படின்னு நிறைய அவருடைய மனக்குமுறலை கொட்டியிருக்கிறாரு. அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா காரணம் ரெண்டு பக்கமும் இருக்கும். ஒரு பக்கம் மட்டுமே ஒரு பெண்ணால் அப்படின்றதுனால அவங்க தரப்பு நியாயம் இருக்கும், ஒரு ஆண் அப்படிங்கிறதுனால இவர் தரப்பு நியாயம் இருக்கும்ன்றதுலாம் சொல்ல முடியாது. ரெண்டு பக்கமுமே அந்த பிரச்சனைக்கான காரணங்கள் இருக்கும், அது யார் அதை செய்திருக்காங்க அப்படின்னு. இப்போ இந்த jayam ravi ஆர்த்தியுடைய பிரச்சனை அப்படின்னா, அவங்க காதலிச்சாங்க, திருமணம் பண்ணிட்டாங்க, 14 வருஷம் வாழ்ந்துருக்குறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை வருது. jayam ravi வீட்டை விட்டு வெளியில் ஏறாரு. ஆர்த்தி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை கோவாவில் ஒரு பாடகியோடு தான் இருக்கிறாரு, அதை காரணம் காட்டி தான் வந்து அவர் வந்து வெளியேறி போகிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து, ரொம்ப நாள் கழித்து தான் தமிழ்நாட்டுக்கு வர்றார் jayam ravi. அதப்பறம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குறாங்க, நான் அப்படிலாம் கிடையாது, keneeshaa யாருன்னு தெரியுமா உங்களுக்கு, keneeshaa எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, தப்பாக பேசாதீங்க, அவங்க எவ்வளோ பேர்த்த ஹீல் பண்ணியிருக்காங்கன்னு பத்திரிகையாளர் சந்திப்பிலே கொஞ்சம் கோபமாக ரவி பேச, எங்களுக்கு அந்த மாதிரி எந்த தொடர்பும் இல்லைன்னு அதோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு கொஞ்ச நாளில் jayam ravi வந்து டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போகிறார். அப்போ ஆர்த்தி வந்து டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவர் டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போகிறாரு. இந்த வழக்கெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது. இது இருக்கிறப்ப தான் சமீபத்தில் பிரபல தயாரிப்பாளர் ஐசரி கணேசனுடைய மகள் திருமணம் நடக்குது. அந்த திருமணத்துக்கு இவர் ஜோடியாக வர்றார். பார்த்தா கெனிஷாவும் அவரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு முதல் நாள் கல்யாணத்துக்கு வர்றாங்க, அடுத்த நாள் ரிசப்ஷனுக்கும் வர்றாங்க. வந்தவொடனே ஆர்த்தி மனக்குமுறலை கொட்டி அவங்க ஒரு 4 பக்கத்துக்கு ஒரு இன்ஸ்டாவில் ஒரு பெரிய போஸ்ட் போடுறாங்க. ரெண்டு நீங்கள் வந்து என்ன தான் நீங்கள் வந்து தனியாக போனாலும் கூட அந்த ரெண்டு குழந்தைகளுக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் தான் அப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க, நான் ரெண்டு குழந்தைய வச்சு தனியாக நிற்கிறேன், நான் தான் செலவு பண்ணுறேன் அப்படி இப்படின்னு நிறைய அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் எக்ஸ் ஒய்ஃப்லாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க தரப்பு நியாயத்தை சொன்னாங்க.
எக்ஸ் ஒய்ஃப்லாம் சொல்லாதீங்க.
இது முடிஞ்சு போச்சு. இதுக்கடையில் அதுக்கு இப்போ அவங்க பேசி முடித்த 2 நாளில் இவர் தரப்பு நியாயத்தை, இவர் தரப்பு ஆதங்கத்தை,
keneeshaa அவர்கள் அதுக்கு முன்னாடியே வந்து எமோஷனலா யாருக்கிட்ட வந்து அவங்களுக்கு ஒரு அடைக்கலம் கிடைக்குதோ அவங்க கிட்ட தான் வந்து ஒரு உண்மையான மேன் வந்து வருவாங்க. ஒரு ஆண் மகன் அதை தான் விரும்புவாங்க. எமோஷனலா வீக்கரா இருக்கக்கூடிய மென் கிட்ட போக மாட்டாங்க, ஒரு டிராமா பண்றவங்க கிட்ட வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி இன்ஸ்டாகிராம்ல போட்டதா சொல்றாங்க.
அது ஆண் தோழியோ பெண் தோழியோ ஒருத்தர் ஒரு மனவேதனையில் ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறப்ப தான் சொல்கிறத கேட்குறதுக்கு கூட ஒரு ஆள் இருந்தாலே அது வந்து ஒரு பெரிய ஆறுதல்.
ம்.
அது ஆண் பெண்ணுங்கிற பேதம்லாம் கிடையாது. ஒரு ஃப்ரெண்டாகவே இருக்கலாமே. ஒரு பாய்க்கு ஒரு பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஜென்ஸுக்கு ஒரு ஜென்ஸ் ஃப்ரெண்டாக இருக்காமே. ஒயின் ஷாப்லாம் பார்த்தா அவ்வளோ கதை பேசுவானுங்க. ஒருத்தன் போய் சும்மா உட்காந்துருப்பான், இவன் கதைக்கே சொல்லுவான், அவன் கதை சொல்லுவான், 2 பேரும் அழுவானுங்க, அழுது முடிச்சுட்டு போயிடுவானுங்க. அது வந்து எப்படின்னா ஆறுதல் தேடி அங்கே போய் சாஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு ஏதாவது இது ஒரு இது கேட்பாங்க. அது அந்த நேரத்தில் தான் இந்த கரெக்டாக keneeshaa பயன்படுத்திக்கிருச்சு அப்படின்றாங்க. அதாவது கெனிஷாவை பொறுத்த வரைக்கும் மனம் வெதும்பி தான் ரவி வந்து வீட்டை விட்டு வெளியில் போகிறார். தன் 2 குழந்தைகள் ஆசைப்பட்டு பண்ணிய திருமணம், ஆசையாக வளர்த்த 2 குழந்தைகள், வீடு வாங்கின வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கே போனாருன்னு தெரியல அப்படின்னு ரவியை வந்து ஒரு இடத்துல ஒரு வாரம் தேடினாங்க அந்த டைமில். அப்போ பார்த்தா நேராக கார் எடுத்துக்கிட்டு ஒரு கோவா போயிருக்கார். கோவாவில் ஆல்ரெடி ஒரு சிறு அறிமுகம் இருந்தனால அங்கே போய் இவருடைய தரப்பு வேதனைகள்லாம் சொல்லியிருக்கு. அப்புறம் 2 பேருக்கு நட்பு ஏற்பட்டிருக்கு. அது அதோடு நின்று போச்சு. ஆனால் அதற்கு பிறகு 2 பேரும் லீகலாக டிவோர்ஸ் வாங்கிட்டு ஆளுக்கு ஒரு வாழ்க்கையை பார்த்துட்டு போயிருக்கலாம். அதாவது ஒரு திருமணம் பண்ணிட்டா அந்த ஆணோட அந்த பெண்ணோட கடைசி வரைக்கும் வாழணும், எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாழணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
அது ஒரு பெரிய நரக வாழ்க்கை.
ம்.
அது யார் வேணாலும் இந்த வாழ்க்கையை தீர்மானிக்கலாம், அதை எடுத்துக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருக்கட்டும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது. இப்போ ஆர்த்தியே வந்து கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அது மாதிரி ரவி தேர்ந்தெடுத்த மாதிரி அவங்களும் தேர்ந்தெடுக்கலாம், தப்பு கிடையாது.
அதேதான் சார். இப்போ இந்த பிரச்சனையை ஒட்டி சுசித்ரா அவர்கள் வந்து அவங்களுடைய கருத்தை இந்த ஒரு பிரச்சனையிலுமே வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய கருத்துல வந்து அதாவது ஆர்த்தி மேல வந்து தப்பு இருக்கும், அவங்களுடைய தாய் தான் வந்து இந்த மாதிரி கொடுமைப்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. குழந்தைங்களை வச்சு ஒரு அட்டென்ஷன் சீக் பண்றாங்க, அட்டென்ஷன் குழந்தைங்களை வச்சு ஒரு அட்டென்ஷன் சீக் பண்றாங்க ஆர்த்தி, அது உங்களுக்கு புரியலையா?
எமோஷனல் பிளாக்மெயில்
keneeshaa அவர்களுக்கு ஆதரவாகவும் ஜெயம் ரவிக்கு ஆதரவாகவும் தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஜெயம்னு போடுறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு தான் பேசியிருக்கிறாங்க.
நிறையா ஒரு 3 வீடியோ போட்டிருக்காங்க. முதல்ல வந்து நான் குளிக்க போகிறேன் அப்படி தலையில் அந்த கேப்போட ஒரு வீடியோ, அப்புறம் குளிச்சுட்டு வந்த பிறகு ஒரு வீடியோ, அதுக்கு பிறகு ஒரு வீடியோ, 3 வீடியோ போட்டு நிறைய யார் இந்த உலகத்தில் பண்ணலை, யார் திருமணம் பண்ணலை, சினிமாவில் காமன் இது, எத்தனை பேர் செஞ்சிட்டு இருக்காங்க தெரியுமா, அது ஒரு யதார்த்தத்தை பேசியிருக்காங்க, அது தவறு கிடையாது.
கேப். சினிமா உலகத்துல இதெல்லாம் ரொம்ப காமன்.
அவங்க
இதுதான் கண்ணியமா இதுக்கு மேல எப்படி நடத்த முடியும் அப்படின்றாங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ வரைக்கும் நம்ம வந்து ஆர்த்தி வந்து ரவியினுடைய மனைவி தான், லீகலாக அவங்க டிவோர்ஸ் ஆகலை. டிவோர்ஸ் ஆன பிறகு அவருடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டா யார் கேள்வி கேட்பா? சட்ட ரீதியாகவே எந்த கேள்வியும் கேட்க முடியாது. இப்போ அதான சிக்கல். இப்போ ஒரு டிவோர்ஸ் வழக்கு நீங்கள் கோர்ட்டில் இருக்குது, நீங்கள் ஆல்ரெடி லிவிங்கில் இருக்கிறீங்க, அதை நீங்கள் வந்து ஏன் பொது வெளியில் இது பண்ணுறப்ப தான் இங்கே சிக்கலே வருது.
ஆனா அதுக்கும் எந்த ஒரு இதுவும் கிளைம் பண்ண முடியாதுன்றதானே சார் சொல்றாங்க. அபிஷியலாவே எதுவும் கிளைம் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஒரு relationship உமே இன்னும் லீகலா எதுவும் அவங்க அனௌன்ஸ் பண்ணல அப்படின்றப்போ அதை நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்களே.
பண்ணலை. இல்லை, இப்போ ரவி வந்து கெனிஷாவை அந்த ஃபங்க்ஷனுக்கு கூட்டு வந்தது ஆர்த்தியை ட்ரிகர் பண்ணணும்னு தான் கூட்டு வந்தாப்புல.
ம்.
இந்த கோவப்பட்டு எனக்கு டைவர்ஸ் கொடுக்கட்டும், இனிமேல் எனக்கு உன் சாவாசமே எனக்கு வேண்டாம், என் மூஞ்சிலே முழிக்காத, டைவர்ஸ் வாங்கிட்டு போயிரு அப்படின்னு சொல்லட்டுங்கிறதுக்காகத்தான் ரவி கூட்டு வர்றாருங்க.
அதுதான் நான் வந்து வீட்ல இருந்து வெளியில வர அந்த நொடியே வந்து நான் ஹார்ட் வைஸ் நான் வந்து இவங்களுக்கு வந்து இவங்க என்னோட எக்ஸ் ஒய்ஃப் அப்படின்றத நான் டிசைட் பண்ணிட்டேன். நீங்க என்ன நினைச்சாலும் லீகல் அபிஷியல் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருந்தாலும் நான் என் மனதளவுல இவங்களை எக்ஸ் அப்படின்னு சொல்லி நான் அந்த வீட்டை விட்டு வெளியில வரும்போதே நினைச்சிட்டேன்னு சொல்றாரு.
இல்லை, அது சரிதான். ரவிக்கு எங்கே யாருக்கும் ஆணுக்கோ பெண்ணுக்கோ எங்கே ஒரு நிம்மதியான வாழ்க்கை தேவைப்படுதோ அங்கே அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ்கிறதுங்கிறத தவறு கிடையாது. ஆனால் அந்த குழந்தைகள், இந்த கல்யாணம், ஒரு அமைப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு சில கட்டமைப்பு இருக்கு இல்லையா.
ஆமா. சுசித்ரா அவர்கள் அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதாவது இது அவங்களுடைய லைஃப் ஸ்டைல், குழந்தைங்க எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னா? அவங்களுடைய கிராண்ட்மா இருக்காங்க, அவங்களுடைய அம்மா இருக்காங்க, எல்லாம் நல்லா பார்த்துட்டு தான் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆன்டிஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லி த்ரிஷா அவர்கள் எல்லாரையுமே வந்து குறிப்பிட்டு பேசுறாங்க.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆன்டிஸ் இருக்கிறாங்க சொல்கிறேன். இல்லை, அது என்னென்னா, என்னதான் இருந்தாலும் பணம் எவ்வளோ இருக்கட்டும், சொத்து எவ்வளோ இருக்கட்டும், வீட்டுக்கு வேலை பார்க்கக்கூடிய சர்வெண்ட் இருக்கட்டும், டிரைவர் இருக்கட்டும், அப்பாங்கிற ஒரு ஸ்தானம் இருக்குல்ல, அது வந்து அது எவ்வளோன்றது இல்லாதவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
அது போகிற போக்கில் வந்து வயசானவராக இருப்பார், அவருக்கு பேரம்பத்தியாக இருப்பார், அப்பாவை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருப்பார், அப்பா நினச்சி எழுதிட்டு இருப்பார், அவருக்கு பேரம்பத்தில் எடுத்துருப்பார்.
ம்.
எங்கள் அப்பா இந்த காலத்தில் என்ன பண்ணாங்க தெரியுமா, எங்கள் அப்பா என்னை எப்படிலாம் பார்த்துட்டாங்க தெரியுமா அப்படின்ற அந்த ஃபீலிங் இருக்குல்ல, அப்பாங்கிற ஒரு ஃபீலிங்கிறது அவங்க தான் ரோல் மாடல், அவங்க தான் ஃபஸ்ட்டு ஹீரோ.
ம்.
ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அப்பா தான் ஹீரோ.
கண்டிப்பா.
அப்படிங்கிறது அப்பாங்கிற அந்த உறவு இருக்கு இல்லையா, அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். அது அந்த குழந்தைங்க ஒன்றும் மெச்சூர்ட் ஆகலை.
அதுதான் சார் அவங்க சொல்றாங்க. இவ்வளோ பெரிய ஒரு ஆக்டரையே வந்து ஆக்டிங் பண்ற அளவுக்கு ஒரு படத்தினுடைய லீடா நடிச்சிட்டு இருக்கிறவரே வந்து தன் வசம் வச்சு தெரிஞ்சவங்களுக்கு சின்ன குழந்தைங்கள அவங்களுக்கு ஏத்த மாதிரி வச்சுக்க தெரியாதா? அவங்க அப்பா கிட்ட வந்து அவ்வளவா போக முடியாத அளவுக்கு கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைங்களுடைய ஒரிஜினலான விஷயம் என்னங்கிறது தெரியணும்ல.
கண்டிப்பா.
அது குழந்தைங்க அப்பாங்கிற ஒரு காசு இருக்கோ காசு இல்லையோ, நல்லவரோ கெட்டவரோ, ஆனால் அவங்களுக்கு அப்பா.
சுசித்ரா அவர்களுடைய இந்த அவங்களுடைய கருத்து என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, சுசித்ரா வந்து ஒரு சைடாக கண்ணை மூடிட்டு பேசுகிறாங்க.
ம்.
அது முழுக்க முழுக்க ஜெயம் ரவியும் கெனிஷாவையும் மட்டுமே அவங்க செஞ்சது 100% உண்மை, 100% சரி அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசுகிறாங்க.
ம். அவங்க கேள்வி எழுப்புறாங்க சார், குழந்தைங்க இருந்து யாருமே டிவோர்ஸ் பண்ணலையா? டிவோர்ஸ் பண்ணி அடுத்த லைஃப்குள்ள போகலையா? இவரை மட்டும் ஏன் தப்பு சொல்றீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டிவோர்ஸுங்கிறது ஒரு நல்ல விஷயம்னு நினைக்கிறேன்.
ம்.
நீங்கள் இருந்து வாழ்க்கையை ஒரு நரகமாக வாழ்கிறத விட பிரிஞ்சு சந்தோஷமாக வாழுங்க.
ம்.
நீங்கள் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துங்க, நீங்கள் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துங்க. மீதி உள்ள வாழ்க்கை 48 49 வயசு தான் ஆகுது ரவிக்கு.
44.
அவங்களுக்கும் வந்து ஒரு 40 வயசுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ இன்னமும் உங்களுக்கு நிறையா வாழ்க்கை இருக்குது, நிறைய காலம் இருக்குது, இதோட முடிஞ்சு போகிறது கிடையாது. அப்போ ஒன்றாக இருந்து சண்டை போட்டுக்கிட்டு ஒரு மனவேதனையோடு வாழ்கிறதுக்கு நீங்கள் தனித்தனியாக பிரிஞ்சு போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ம்.
நீங்கள் அது பொருளாதார ரீதியாக சிக்கல் உள்ளவங்க அப்படின்னா கூட இதுக்கு நிறைய சிக்கல் வருது. இப்போ ரெண்டு பேருமே பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு வெல்டுவாக இருக்கவங்க அப்படிங்கிறப்போ அவர் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து போகிறதுல அர்த்தம் அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை முறைப்படி லீகலாக நீங்கள் டிவோர்ஸ் வாங்கிட்டு நீங்கள் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துங்க.
இப்போ கிட்ஸை வந்து என்னை பார்க்க கூட விடுறது இல்ல, இவங்க வந்து ஒரு டிராமா கிரியேட் பண்றாங்க ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல அப்படின்னு சொல்லி ஜெயம் ரவியே அவருடைய அந்த ஒரு இதுல குறிப்பிட்டிருந்தாரு.
இல்லை, குழந்தைகளை பார்க்க முடியலைன்னா நீங்கள் நேரடியாக கோர்ட்டில் போட்டு ஆர்டர் வாங்கிட்டு போய் குழந்தைங்க 2 நாள் என்கிட்ட இருக்கணும்னு சொல்லாமே.
பவுன்சர்ஸ் வச்சுக்கிறாங்க. ம்.
எல்லாமே மைனர் குழந்தைங்க தான், மேஜர் ஆகலை, யாருமே ரெண்டுமே 18 வயசு ஆகலை. அப்படிங்கும்போது குழந்தைங்க நான் பார்க்கணும் வாரத்துக்கு 2 நாள், இந்த கேஸ் நடக்கட்டும். ஆனால் அதுக்குள்ளே எனக்கு வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டீங்கல்ல, கோர்ட்டு மூலியமாக ஆர்டர் வாங்கிட்டு போங்க, என்ன செய்ய முடியும்? 2 நாள் என் குழந்தைங்க என் கூட தான் இருக்கணும், சாட்டர்டே சண்டே என் கூட இருக்கணும் அப்படின்னு கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக குழந்தைய உங்களை விடுவாங்க. குழந்தைய கூட்டு போங்க, வேணுங்கிறத வாங்கி கொடுங்க, எல்லாம் பண்ணுங்கள், குழந்தைங்களை ஏதாவது குழந்தைங்களுக்குள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், மாதத்துக்கு 4 நாள் கேளுங்க, மாதத்துக்கு 3 நாள் கேளுங்க, டைம் இது பண்ணிட்டு போங்களேன்.
ம். ஆனா எல்லாருமே வந்து ஒரு கம்ப்ளைண்டா வைக்கிறது இல்ல, இவங்க மேலதான் காரணம், இவங்களுடைய மேரேஜ் லைஃபே வந்து இந்த அளவுக்கு வீணானதுக்கு முக்கிய காரணம் ஆர்த்தியோட அம்மா சுஜாதா தான் அப்படின்றத எல்லாருமே இப்ப சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, காரணம் என்னென்னா, நீங்கள் எப்பயுமே ஒரு குடும்பத்துக்குள்ளே மூணாவது ஆள் வரக்கூடாது.
அது மாதிரி.
அது அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், க்ளோஸ் ரிலேஷனாக இருக்கட்டும். அவங்க வளர்ந்துட்டாங்க, குழந்தைங்க வளர்ந்துருச்சு, அவங்க வாழ்க்கையும் 15 வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கப்ப மூணாவது ஆளாக உள்ளே வந்தாலே அங்கே பிரச்சனை வந்துடும்.
ம்.
அதே மாதிரி கேரியருக்குள்ளே வந்தாலே பிரச்சனை வந்துடும். ஒரு கம்பெனி வச்சிருக்காரு, மச்சனை கொண்டு வந்து கம்பெனியில் வைப்பாங்க, வச்சோடனே அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துடும். ஒரு கடை வச்சிருப்பார், கடையில் கொண்டு வந்து மச்சனையோ மாமாவையோ கொண்டு வந்து வைப்பாங்க, சொந்தக்காரன் உள்ளே வைப்பாங்க, அது வந்து உடனே பிரச்சனையாகும். அப்போ இது வரைக்கும் ரவியினுடைய கேரியரில் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கப்ப இவங்க அவங்க மருமகனை வச்சு படம் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ கதை கேட்குறது இவங்க தான், மற்ற கதைகள் கேட்குறது அவங்க தான். இப்போ சமீபத்தில் பாண்டியராஜன் டேரக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம், விஜய் சேதுபதியும் நித்யா மேனன் நடிக்கக்கூடிய படம், தலைவன் தலைவின்னு ஒரு படம். அந்த படத்தை முதல்ல கமிட் பண்ணது பூரா jayam ravi.
ம்.
இவங்களுடைய டார்ச்சர் தாங்காமல் தான் பாண்டியராஜன் அந்த படத்தை விட்டு வெளியில் போனார். வெளியில் போய் வேற ஒரு கம்பெனிக்கு வேற ஒரு நடிகரை வச்சு அந்த படத்தை எடுத்து நீங்கள் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இப்படி கேரியர் முதற்கொண்டு அவங்கள வந்து நேரடியாக அவங்கள்ட்ட தான் கதை சொல்லணும், அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க, அவங்க தான் டேரக்டர் டிசைட் பண்ணுவாங்கிற அளவுக்கு அவங்க உள்ள முழுவதுமாக உள்ளே போனது தான் பிரச்சனை. ஆனால் இதையும் ஆர்த்தி முதலே சரி பண்ணல. ஒரு கணவனுக்கு பிடிக்கல ஒரு விஷயம், அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாமே, அதை பண்ண முட்டாங்களே. இப்போ எல்லாம் போன பிறகு கடைசி வரைக்கும் நான் என்னுடைய கணவர் தான் கடைசி வரைக்கும் அப்படின்ற விஷயத்தை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் ஆரம்பத்திலேயே இந்த மாதிரியான பிரச்சனைகள் போகிறப்ப சரி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல?
ம்.
அதெல்லாம் தானே அது. ரவியை பொறுத்த வரைக்கும் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கும் தெரியும், 25 வருஷமாக இருக்கிறாரு. எந்த நடிகைகளோடையோ மற்ற எந்த யாரோடையும் இது வரைக்கும் எத்தனையோ நடிகைகள் நடிச்சிருக்காரு, எந்த கிசஸும் அடிபடலை. அதே மாதிரி எங்கேயும் பார்ட்டிக்கு போனதாரோ எங்கேயாவது போனாருங்கிற மாதிரியான எந்த செய்தியும் பெருசாக இல்லை. அப்படிங்கும்போது இந்த நேரத்தில் ஒரு மனம் வெறுத்து ஒரு மனிதன் போகிறான், காதலித்த வாழ்க்கையை விட்டுறான், பெற்ற 2 குழந்தையை விட்டுறான், ஒரு ஒரு வழிப்போக்கனை போல் எங்கேயாவது போகணும்னு நினச்சி வெறுத்து போகக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஏன் பண்ணீங்க அப்படிங்கிறதான கேள்வி.
அதுதான் சார். இப்போ எப்படி சுஜாதா அவங்கள வந்து எல்லாருமே வந்து விமர்சனம் பண்றாங்களோ அதே மாதிரி கெனிஷா அவர்களையுமே வந்து இந்த இடத்துல தப்பு சொல்றாங்க. நீங்க தான் வந்து அவங்களுடைய மேரேஜ் லைஃபை ஸ்பாயில் பண்றீங்க, jayam ravi அவர்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணது நீங்க தான் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, கெனிஷாவை நீங்கள் எப்படி தப்பு சொல்லலாம்?
ம்.
jayam ravi நீங்கள் விமர்சனம் பண்ண, கெனிஷாவை பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது?
ம்.
அவங்கள வந்து கெனிஷாவை வந்து கோவாவிலேருந்து கிளம்பி இங்கே வந்தாங்க, இவர் தான் அங்கே போனார்.
ம்.
அப்போ யார் மேலே தப்பு?
ம்.
தப்பு ரைட்டே கிடையாது. இது ஒரு 2 பேருக்கும் ஒரு பிடித்த வாழ்க்கை. நீங்கள் எத்தனையோ ஜாதகம், சம்பிரதாயம், கோடிக்கணக்கான நகை நட்டுகள் எல்லாம் பார்த்து பண்ணி வைக்கிற கல்யாணத்தில் நிம்மதியாக வாழ்கிறாங்களா? எத்தனையோ பண்ணி வச்சாங்க, நிம்மதியாக இருந்தாங்களா?
அப்பதான் ஆர்த்தி கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஓகே
அப்போ ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ ஒரு ஈர்ப்போ ஒரு அன்போ ஒரு காதலோ வருவதுங்கிறது தானாக ஒரு விஷயத்தால் ஈர்க்கப்பட்டு வரணும். அது வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த பழத்தை வந்து அடித்து பழுக்க வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நடக்காது. இப்போ இவர் ஒரு குடும்பத்தோட காதல் மனைவியோட காதல் குழந்தைகளோட அங்கே இருக்கிறார். அவர் இதெல்லாம் வேணான்னு விட்டுட்டு போகிற அளவுக்கு அங்கே நடந்திருக்குன்னா அங்கே என்னவோ விஷயம் நடந்திருக்குல்ல, அந்த அளவுக்கு நீங்கள் ஏன் தள்ள வச்சிங்க? அப்போ இது கெனிஷா எங்கே வந்தாங்க? கெனிஷாவுக்கு எல்லாமே தெரியும், ஒரு கல்யாணமானவர் தான், அங்கே குழம்பு பிரச்சனையோடு இருக்காருன்னு தெரிஞ்சு தான் போகிறாரு. அதே நேரத்தில் ரவிக்கு தெரியாதா? அவர் சின்ன குழந்தையா? அவர் மெச்சூரான நபர் தான். அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமாகிற அளவுக்கு நீங்கள் ஏன் தள்ள விட்டீங்க, தள்ளி கொண்டு போய் வச்சிங்கிறது ஒரு கேள்வி. இப்போ இந்த பிரச்சனையை பற்றி ரவி தரப்பில் சில சரியும் இருக்குது, சில தவறுகளும் இருக்குது. தவறு என்னென்னா, நீங்கள் லீகலாக உங்களோட வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கலாம். அதுக்குண்டான லீகலாக ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கப்ப நீங்கள் அடுத்த கட்டமாக நீங்கள் ஏன் கூட்டு வந்து வச்சிங்க, நீங்கள் ஏன் கூட்டு வந்து இதை எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க, ஏன் மேலும் மேலும் ஒரு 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 லைஃப்பை நீங்கள் வந்து ஸ்மூத்தாக ஃப்ரெண்ட்லியாக வெளியே வந்துடலாமே. சினிமாவில் நிறையா தம்பதிகள் வந்து அப்படி ஃப்ரெண்ட்லியாக பிரிஞ்சிருக்காங்க. பிரகாஷ்ராஜ், லலிதா குமாரி, அப்புறம் வந்துட்டு நம்ம பிரபுதேவா அவருடைய ஒய்ஃபு, 2 குழந்தைங்க இருக்கிறாங்க, நளினி ராமராஜன், பார்த்திபன் சீதா, இவங்கெல்லாம் வந்து ஒரு லைஃப்பில் இருந்தாங்க. ஸ்மூத்தாக 2 பேருக்கும் உள்ள சில விஷயங்கள் ஒத்து வரல, பிரிஞ்சிடுறாங்க. குழந்தைகள் யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்க, மாதம் மாதம் குழந்தைகளை பார்த்துக்கிறாங்க, குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணுறாங்க, நல்லது கெட்டது குழந்தைகளுடைய திருமணம், படிப்பு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்தே பண்ணுறாங்க. இதான் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறாங்க, ஒன்றா டிஸ்கஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் அப்படி ஸ்மூத்தாக போயிடறாங்க குழந்தைகளுக்காக. அப்படி ஒரு மெச்சூர்டாக நீங்கள் பிரிஞ்சுட்டு போயிருக்கலாமே, ஏன் இந்த அளவுக்கு இறங்கி போகணும்? அப்போ வந்து இது வந்து ஒன்றும் நீங்கள் பக்குவப்படலை அப்படின்றது தான் தெரியுது. இதனால என்னென்னா அந்த குழந்தைகளுடைய விஷயங்கள் தான் பாதிக்கும்.
ஓகே சார், jayam ravi அவர்களுடைய பிரச்சனை குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பேசினதுக்கு ரொம்ப நன்றி.